அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, அதற்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற மாதிரி வினாத்தாளின் எண் இரண்டு. தலைப்பு அதாவது பொருண்மை, மொழி பற்றிய கருத்துக்கள் பார். சரிங்களா? பத்தாம் வகுப்பு பாடநூலிலிருந்து எடுக்கப்பட்ட வினாத்தாள். சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூல் பாடிய புலவர் யார்? கபிலர். குறிஞ்சித்திணையை பாடுவதில் வல்லமை பெற்ற புலவர் யார்? கபிலர். பேசினால் எழுதினால் என்ன? பேசினால் உரையாடல், எழுதினால் உரைநடை. திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பறித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்னும் ஓமை கொண்ட நடையை எழுதியவர் யார்? நா. பார்த்தசாரதி. பாருங்களேன், அந்த அழகை பார்க்கறதுக்காக அந்த கம்மாயிலிருந்து பார்த்தோம்னா அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய அழகை நம்ம பார்க்கலாமா? வடப்புற அழகையும் தென்புற அழகையும். அது எது மாதிரி இருந்தது? இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் இருந்தன அந்த கண்மாய்கள். எவ்வளவு அழகா ஓமைப்படுத்தியிருக்கார் பாருங்களேன். குறிஞ்சி மலர் என்னும் நாவலை எழுதிய அறிஞர் நா. பார்த்தசாரதி. ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது டேஷ் ஆகும். விடுபட்ட சொல்லை நிரப்புக. உருவகம் ஆகும். அப்படின்னா என்னங்கம்மா? இப்போ ஓமை இருக்கும், அதனை ஓமைத்து கூறுகின்ற பொருள் ஒன்று, அதாவது பொருள் ஒன்று இருக்கும், அதற்காக கூறப்படுகின்ற ஒரு ஓம உருபு இருக்கும் இல்லைங்களா? இப்ப நம்ம பார்த்தோம். இப்ப திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அந்த கண்மாய்கள் வந்து எப்படி இருந்தன? இந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா நிலை கண்ணாடிகளை போன்று இருந்தன அப்படின்னு சொல்றோம். அப்போ இது தனியாக திருப்பரங்குன்றம், இந்த பக்கம் நம்ம பார்க்கின்ற இந்த இரண்டுமே இல்லாம இரண்டும் ஒன்றென ஆகிவிடுதல். இப்ப நம்ம பார்க்கின்றோம் மதி முகம், மதி போன்ற முகம். அப்ப மதினாக்க நிலவு, முகம் இங்க தலைவியினுடைய முகம், இங்க வந்து வானில் இருக்கின்ற நிலவு. அப்ப வானில் இருக்க நிலவு போன்று இருந்தது அவளுடைய முகம் அப்படிங்கிறது. இதே முகமதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அந்த நிலாவை பார்த்தா அவளுடைய முகம்தான், வேற எதுவுமே தெரியல. அந்த மாதிரி இரண்டும் ஒன்றென ஆகிவிட்டல், அதான் வேற்றுமை ஒழிவித்து. இங்க ரெண்டும் தனித்தனியா இருக்கின்றன, அதனால் வேற்றுமை. இங்க இரண்டும் ஒன்றாக ஆகிவிடுகின்றன, அதான் வேற்றுமை ஒழிவித்து. ஒன்றென மாட்டின், ஒன்றே தான், நிலவு தனியா கிடையாது, அவன் முகம் தனியா கிடையாது, இரண்டுமே ஒன்றாக ஆகிவிட்டது, அதன் பெயர் உருவகம்.
உவமை உருவகம் முதலான அணிகளை பற்றிய இலக்கண நூல் எழுதியவர் யார்? தண்டி ஆசிரியர். அவர் எழுதிய அந்த நூலின் பெயர் தண்டி அலங்காரம். அலங்காரம் அப்படின்னா அணின்னு அர்த்தம்ப்பா. சரிங்களா? அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா வடமொழியில் இருக்கின்ற காவிய தர்ஷம் என்னும் நூலை அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் வந்து தண்டி அலங்காரம் என்று கூறுவர். சரிங்களா? இலக்கியங்களில் உவமையை விட உணர்வுகளை தூண்டி எழுப்புவதில் சிறப்பிடம் பெறுவன யாவை? உருவகங்கள். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்னும் இந்த உரைநடைக்கு சொந்தக்காரர் யார்? அறிஞர் அண்ணா. ஓம உருபு மறைந்து வருகின்ற அணியின் பெயர் என்ன? எடுத்துக்காட்டு உவமை அணி. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இதை இப்ப அடுத்து பார்ப்போம். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இத்திருக்குறளில் பயின்று வந்த அணி யாது? எடுத்துக்காட்டு உவமை அணி. அப்படின்னா என்ன பொருள்? புறந்தூய்மை நீரால் அமையும். நம்முடைய உடம்பினுடைய புற அழுக்குகளை எல்லாம் நீர் கொண்டு கழுவுவதனால் நீங்கும் சொல்லுவோம் இல்லையா? தினமும் குளித்தல், அதான் புறந்தூய்மை. அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நம்முடைய மனத்துக்குள்ளே இருக்கின்ற அந்த தூய்மையை நாம் என்ன நாம் பேசுகின்ற உண்மையினால் இந்த நம்மளுடைய மனத்தினை தூய்மைப்படுத்தலாம் அப்படின்னு அவர் என்ன சொல்லுகின்றார்? நீரால் எப்படி புறத்தினை தூய்மைப்படுத்துகின்றோமோ அது போன்று வாய்மையினால் நம்முடைய மனத்தினை தூய்மைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றார். இந்த அது போன்று அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்கு. அப்ப நாம் என்ன செய்யணும்? அது போன்று என்று எடுத்து காட்டுகின்றோம். அதை அப்படி எடுத்து வெளியே எடுத்து காட்டுகின்றோம். எடுத்துக்காட்டு அப்படின்னாக்கா எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அது கிடையாது இந்த இடத்துல. அந்த ஓம உருவை நாம் தான் என்ன செய்கின்றோம்? எடுத்து வெளியே எடுத்து காட்டுகின்றோம். அந்த ஓம உருவு மறைந்திருக்கின்றது. பைக்குள்ள எப்படி பேனாவை வைத்திருப்போமோ அதை எடுத்து இதோ பேனா அப்படின்னு எடுத்து காட்டுகின்றோம் அல்லவா? அந்த மாதிரியான பொருள் தான் இந்த இடத்துல எடுத்துக்காட்டு என்பது. சரிங்களா? அடுத்து உரைநடையில் எதனை பயன்படுத்தும் போது இணை ஒப்பு என்று கூறப்படுகிறது? எடுத்துக்காட்டு ஓமையணியை பயன்படுத்தும் போது இணை ஒப்பு என்று கூறப்படுகிறது. ஊர் கூறின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்னும் இத்தொடரை எதற்கான சான்றாக கூறுவர்? இணை ஒப்பு என்பதற்கான சான்றாக கூறுவர். அதாவது இந்த எடுத்துக்காட்டு ஓமையணி வந்து இந்த உரைநடையில் அமைத்திருக்கின்றார்கள். அம்மா அப்படின்னா எல்லாரும் சேர்ந்துதான் செக்கு தள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேலை ஆகாது. எப்படி? புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை. அமாவாசை வந்து ஐயர் வருவார் வருவார் காத்திருக்காரு. அது வந்து அந்த நாள் முடிஞ்சுச்சுன்னா அடுத்து அமாவாசை போயிடும். அந்த மாதிரி அப்படிங்கிறதான் இணை ஒப்பு. செய்யுளில் கையாண்டால் எடுத்துக்காட்டு ஓமையணி, உரைநடையில் கையாண்டால் இணை ஒப்பு. சரிங்களா? பேச முடியாத அல்லது கேட்க முடியாத ஒரு பொருள் கேட்பது போலவும் பேசுவது போலவும் பாவனை செய்து செய்தே சொல்லும் உத்தி பற்றி கூறும் நூல் எது? தொல்காப்பியம். அவர் வந்து தொல்காப்பியர் செய்யுளியலில் இது பற்றி கூறியிருக்கின்றார். சரிங்களா? உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும், உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வு உடையன போலவும் கற்பனை செய்து கூறுவது டேஸ் என்று அழைக்கப்பெறும் லக்கணை. சரிங்களா? இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்கிட்ட வந்து அது வந்து சொல்லுச்சு அப்படிம்போம், மரம் வந்து என்னோட பேசிச்சு, காற்று வந்து என்னோட பேசியது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்வது தான் இலக்கணை. அடுத்து, வேம்பு என் நிழல் நலன் செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும், என்னும்னா என்று கூறும். மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும் என்று இலக்கணை நடையில் எழுதியிருக்கும் தமிழறிஞர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். வேம்பு வந்து அவர்கிட்ட பேசிச்சான். அந்த வேம்பு வந்து சொல்லுதான், என் நிழல் வந்து உனக்கு நலன் செய்யும், என்னுடைய பூவினுடைய குணம் சொல் சொல்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி என்று கூறுமா. சரிங்களா? அடுத்து, மலை நின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலாவி போல் பறந்து எழுந்து மனுஷனோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும் என்று ஓசை இன்பம் தரும் இவ்வரிகள் காணப்படும் நூல் எது? தமிழ் இன்பம். அதாவது ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதிய நூல். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும். அரிசி, காய்கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். எல்லாம் பாருங்களேன், ஒரே சொல்ல திரும்ப திரும்ப வருது பாருங்க. வேண்டும் வேண்டும் வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று கூறியிருப்பவர் யார்? மு. வரதராசனார். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்று இருக்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும் என்னும் இத்தொடரில் காணப்படுவது எது? முரண்படு மெய்மை. இந்த பயம்ன்ற சொல்லு இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னாக்கோ இங்க என்ன பயம்ன்றது பயப்படுவதற்கு. இங்க பாத்தீங்கன்னா எதற்கு நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கு. அப்ப இந்த இடத்துல தேவையில்லாதது. அது மாதிரி முரண்பட்டு கூறுவதனால் இதன் பெயர் முரண்படு மெய்மை. கலப்பில்லாத பொய் என்பது உரைநடை உலகில் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சொல் முரண். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவது என்னவென்று அழைக்கப்பெறும்? எதிர் இணை இசைவு. எதிர் எதிராக தான் இருக்கும், ஆனா பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கும், அந்த மாதிரி அமைவது. சரிங்களா? குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். அப்ப பாருங்க, குடிசை கீழே இருக்கு, கோபுரம் மேல இருக்கு. பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் ஒரு மறுபக்கம். கேடுகட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே சிந்தியுங்கள் என்னும் தொடரில் காணப்படும் உரைநடை வகை எது? எதிர் இணை இசைவு வகை நடை.
சரிங்களா? இதனை கூறியிருப்பவர் தோழர் ப ஜீவானந்தம். அது பார்த்தீங்கன்னா அந்த தோழர் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்முடைய ப ஜீவானந்தம் அவர்கள் தான்ப்பா. சரிங்களா? அவர் பேசாத நாள் உண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கி திணறாத பழமே உண்டா? எதை கண்டு அவர் திகைத்தார்? இக்கூற்று யார் யாரை பற்றி கூறியது? அறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரை பற்றி கூறியது. இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று கூறியவர் யார்? பாரதியார். சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. இந்த பக்கம் குறிஞ்சி மலர், மழையும் புயலும், தமிழ் இன்பம், நாட்டுப்பற்று. அந்த பக்கம் மூவா, நா பார்த்தசாரதி, வ ராமசாமி, ராபி சேதுப்பிள்ளை. இப்ப விடையினை பொறுத்துவோம். குறிஞ்சி மலர் அது நா பார்த்தசாரதி, மழையும் புயலும் வ ராமசாமி, தமிழ் இன்பம் ராபி சேது பிள்ளை, நாட்டுப்பற்று மு வரதராசனார். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டுரை. இப்ப இந்த மூன்று நூல்கள், இது மட்டும் கட்டுரை. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. குறிஞ்சி மலர் நா பார்த்தசாரதி, மழையும் புயலும் வ ராமசாமி, தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை, நாட்டுப்பற்று மு வரதராசனார். சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. இந்த பக்கம் இணை ஒப்பு, சொல் முரண், எதிர்வினை இசைவு, முரண்படு மெய்மை. அந்த பக்கம் ஆன்டிதீசிஸ், பாரடாக்ஸ், அனாலஜி, ஆக்சிமாரன். இப்ப விடையினை பொருத்துவோம். இணை ஒப்பு அனாலஜி ஒன்று, சொல் முரண் ஆக்சிமாரன் இரண்டு, எதிர் இணை இசைவு ஆன்டிதீசிஸ் மூன்று, முரண்படு மெய்மை பாரடாக்ஸ் அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இணை ஒப்பு அனாலஜி, சொல் முரண் ஆக்சிமாரன், எதிரிணை இசைவு ஆன்டிதீசிஸ், முரண்படு மெய்மை பாரடாக்ஸ். சரிங்களா? நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்ப்பா. அதாவது நம்முடைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வுல நாம் வந்து கட்டாயமாக முப்பது வினாக்கள், அதே சமயம் ஐம்பது மதிப்பெண்கள். அது மதிப்பெண் முறை என்னன்றது கடந்த பதிவில் சொன்னேன். இந்த ஐம்பது மதிப்பெண்களில் நாற்பது மதிப்பெண்கள் கட்டாயமாக பெற்று இருந்தால்தான் நம்முடைய சிறப்பு பாடப்பிரிவை வந்து அவங்க என்ன செய்வாங்க, திருத்துவதற்கு எடுத்துக்கொள்வார்கள். அப்போ நாற்பது சதவீத மதிப்பெண்கள் எடுத்திருக்க வேண்டும். நாற்பது மதிப்பெண்கள் சதவீதம்ல நாற்பது மதிப்பெண்கள் எடுத்துக்கணும். ஐம்பதுக்கு நாற்பது, ஒன்று டு இருபது இரண்டு மதிப்பெண்கள், இருபத்தொன்னு டு முப்பது ஒரு மதிப்பெண், ஆக மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள். இதில் நாற்பது மார்க் நம்ம வாங்கணும். அதுக்காக தான் கான்செப்ட் மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கப்புறமும் வந்து மல்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இங்கேன்னு நம்முடைய கவனமானது சிதறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்காகத்தான் இவ்வாறு கான்செப்ட் கொஸ்டின் பேப்பர் இதற்கு இதுதான் விடை என்று கொடுக்கப்பட்டது. சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே சமயம் உங்களுடைய சந்தேகம் இருந்தாலும் அதையும் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.